இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நான் சொல்ல போற கதை மனிதர்கள் வாழ்க்கைக்கு மிகவும் பொருத்தமான ஒரு அற்புதமான கதை. இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி வாங்க, கதைக்குள்ள போகலாம். மிகவும் அழகான ஒரு காடு. அந்த காட்டில் காட்டாறு ஒன்று பாய்ந்து ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஆற்றின் கரையினிலே ஒரு மாமரம் ஒன்று கிளை பரப்பி நின்று இருந்தது. அதில் அண்ணன் தம்பி என இரண்டு கிளைகள் இருந்தன. அண்ணன் கிளை எப்போதும் அமைதியானது, காற்றடித்தால் ஆடும். தம்பி கிளை ஆரவாரமானது, தானாகவே ஆடி காற்றை வரவழைக்கும். ஒரு நாள் பயங்கர மழை பொழிய ஆரம்பித்தது. கூடவே கடும் புயல் வேறு. காட்டாற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. பல மரங்களின் கிளைகளும் முறிந்து விழுந்தன. அண்ணன் கிளை வழக்கம் போல் நடப்பதை அமைதியாக வேடிக்கை பார்த்தபடி புயலில் ஆடிக்கொண்டிருந்தது. தம்பி கிளையோ, என்னென்ன இது, நாசமா போற காத்து இப்படி அடிக்குது என்று புலம்பிக் கொண்டிருந்தது. அடுத்து காற்று கொஞ்சம் சுழித்து அடித்ததில் தம்பி கிளை முறிந்து விழுந்தது. கூடவே அண்ணன் கிளையும் முறிந்து விழுந்தது. இருவருமே ஆற்றில் விழுந்தார்கள். தம்பி கிளை கத்த ஆரம்பித்தது. என்னையா அநியாயம் இது, நான் பாட்டுக்கு சிவனேன்னு தானே மரத்துல இருந்தேன், இப்படி ஆத்தோட அடிச்சுக்கிட்டு போறேனே, ஐயையோ என்று அழுதது. அண்ணன் கிளை தண்ணி நல்ல ஜில்லுன்னு இருக்குல்ல என்றது. தம்பி கிளை கடுப்பாகி விட்டது. சி, நீ எல்லாம் ஒரு கிளையா, இங்க உசுரே போகுதுங்கிற, ஜில்லுன்னு இருக்குன்னு லொல்லு பண்ற, ஐயையோ தூக்கி தூக்கி போடுதே என்றது. அண்ணன் கிளையோ, தம்பி, இதை மனிதர்கள் கண்காட்சியில் காசு கொடுத்து அனுபவிக்கிறார்கள், நமக்கோ இலவசமாக கிடைச்சிருக்கு, ஸ்வயிங் ஸ்வயிங்னு போறது எவ்வளோ சூப்பரா இருக்குல்ல என்றது அண்ணன் கிளை. அப்பா, இனியும் இவன் கூட பேசக்கூடாது என்று முடிவு செய்த தம்பி கிளை ஆண்டவனில் ஆரம்பித்து அனைத்தையும் திட்டி தீர்த்தது. எவ்வளவு சொகுசா மரத்துல இருந்த, இப்படி பாறையிலையும் கரையிலையும் முட்டி மோதும்படி ஆயிடுச்சே என்று புலம்பி தள்ளியது. அண்ணன் ஆற்று நீரோட்டத்தில் விளையாடியபடியே போய்கொண்டிருந்தது. கடைசியில் இரு கிளைகளும் கடலை நெருங்கின. தம்பி கிளை பதறியது. அண்ணன், நம்ம கதை முடிஞ்சிருச்சு. இந்த நல்ல தண்ணியில கரை ஒதுங்கினா கூட வேர் பிடிச்சு வளர வாய்ப்பு இருக்கு. அங்கே கடலுக்குள்ள போனா கன்ஃபார்மா நம்ம பிழைக்க மாட்டோம் என்றது. ஆமா தம்பி, அது எனக்கும் தெரியும் என்றது அண்ணன் கிளை. தெரியுமா? அது தெரிஞ்சா சந்தோஷமா வந்த? ஆமா, எல்லா ஆறுகளும் கடலையே சேருகின்றன என்று எல்லாரும் சொல்லியிருக்காங்க தம்பி. அதனால் எப்படியும் நம்ம கதை முடிய போகுதுன்னு ஆத்துல விழுந்த உடனேயே தெரிஞ்சு போச்சு. இது நம்மால கட்டுப்படுத்த முடியாத காட்டாத்து வெள்ளம். அப்போ நமக்கு இருந்தது ரெண்டே சாய்ஸ் தான். ஒன்று, அதை அமைதியா ஏத்துக்கிட்டு அந்த கஷ்டத்தையே என்ஜாய் பண்றது. இன்னொன்று, அதை எதிர்த்துக்கிட்டு டென்ஷன் ஆகி சாவறது. நான் முதல் சாய்ஸை எடுத்தேன், நீ இரண்டாவதை எடுத்தாய். ரெண்டு பேருக்கும் ஒரே முடிவு. ஆனாலும் நான் சந்தோஷமா சாவை தேடி போய் கொண்டிருக்கேன். நீ அழுதுகிட்டே வந்த.
இங்க ஆரம்பமும் முடிவும் நம்ம கையில் இல்லை, இடைப்பட்ட பயணம் அது. அதுல நல்ல சாய்ஸை நாம தான் தேர்ந்தெடுக்கணும். நீ சொல்றது சரிதான், நான் தான் எனக்கு கிடைச்ச வாய்ப்பை வேஸ்ட் பண்ணிட்டேன் என்று சொல்லும் போதே கடல் வந்து விட்டது. இரு கிளைகளும் கடலில் சங்கமித்தன. உண்மைதாங்க, நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில எவ்வளவோ நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்குறோம் இல்லையா? ஆனால் அதில் உள்ள நல்ல விஷயங்களை மட்டுமே நம்ம மனசுக்குள்ளே எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கணும். கெட்ட விஷயத்த முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ண பார்க்கணும். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, இதுவும் ஒரு அனுபவம் தான், நாளைக்கு இது நமக்கு நல்லதாக மாற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போனால் நம்ம வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. என்னங்க நான் சொல்கிறது சரிதானே? இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.